இதை விட்டுரு அபி, அந்த ராகவ் வாழ்க்கையில இருந்து ஒழிஞ்சு போகட்டும்.
அத்தை, ராகவுக்கு பதில் நான் இந்த பழியை ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போகட்டுமா அத்தை?
ஆஹா, ம், அப்புறம்?
ராகவ் வாழ வேண்டிய பையன், எவ்வளவு சொகுசா இருந்தான்.
ம், ஆமா ஆமா,
எனக்கு அவனை லாக்கப்ல பார்க்கவே மனசு வரல.
So sad.
இனி ஜெயிலுக்கு போற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா அவ்வளவுதான், என் நெஞ்சே வெடிச்சிரும் அத்தை.
அடேங்கப்பா, இது பயங்கரமான நடிப்பா இருக்கே. ம் ம், அப்புறம்?
நான் போக தயாரா இருக்கேன் அத்தை. ஏங்க, அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு லாயர் கிட்ட கேளுங்க.
ஷோ, ம் ம்,
நீ எங்க போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி மயங்கி விழுந்தது போதாத சுந்தரி. அப்படியெல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு ஜெயிலுக்கு அனுப்பிட மாட்டாங்க. தீர விசாரிப்பாங்க. நாம கொஞ்சமாவது தைரியமா இருந்தாதான் ராகவ வெளியே கொண்டு வர முடியும். நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும். எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க.
சுந்தரி, எந்திரிச்சு வா, அழாத, வா வா
இது உலக மகா நடிப்புடா சாமி.
வா சுந்தரி, எந்திரி வா.
ஆ, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அத்தை. ம், நிறுத்தி நிதானமா விசாரிக்க இது ஒன்றும் குச்சி மிட்டாய் கேஸ் இல்ல பாட்டிமா. கடத்தல், போதை மருந்து கடத்தல். இப்போ நாடு இருக்கிற நிலைமைக்கு ஒன்னு ரெண்டு மூணு குறைஞ்சபட்சம் ரெட்ட ஆயில் தண்டனை கூட கிடைக்கலாம். இன்னைக்குதான் நீங்க கொஞ்சமாவது தூங்க போற கடைசி நாளா இருக்கும். தூங்குங்க தூங்குங்க, ஸ்வீட் ட்ரீம்ஸ். ம்.